ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி கூடையும் சூடான சாப்பாட்டு கூடையும் இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதும். வாங்க இது எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு வத்தல் மிளகு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் அந்த ஃப்ரெஷ் கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுங்க. இப்போ வந்து கால் கிலோ வெண்டைக்காய் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய உள்ளியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை போட்டு நம்ம நல்லா ஸ்லிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கிடுவோம். வெண்டைக்காய் வந்து வதக்கும் போது எப்போதும் ஃபஸ்ட்டு உப்பு போடாதீங்க. போட்டிங்கன்னா வந்து வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். கடைசியாக இறக்கக்கூடிய நேரம் உப்பு போடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இவ்வளோத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. ஸ்லிம்மில் வச்சே வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முக்கால் வேக்காடு வெந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பேட்டரு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து கா கப் தயிர் சேர்த்துருக்கேன். இந்த தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கிடுங்க. அப்புறம் வந்து காமுறி வந்து தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன் குறை குறைன்னு. நீங்கள் திருவி கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேக வச்ச வெண்டைக்காயை அப்படியே போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் இருந்தால் வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொன்னவங்க கூட இந்த டிஷ்ஷை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.